ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. ஓம் ஸ்ரீம் முக்தா குந்தேந்து கௌரீம் மணிமயமகுடாம் ரத்னதாடங்கயுக்தாம் அக்ஷஸ்ருகே புஷ்பஹஸ்தாம் ஆபயவரகராம் சந்திரசூடாம் த்ரிநேத்ராம் நானா அலங்காரயுக்தாம் சுரமகுடமணித்யோதிதஸ்வர்ணபீட்டாம் சானந்தாம் சுப்ரசன்னாம் திரிபுவனஜனனீம் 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 சேதசா சிந்தயாமி. ஸ்ரீ சோடசாட்சரியினுடைய மூல மந்திரத்தினுடைய தியான ஸ்லோகம் இது. ரொம்ப அற்புதமான ஒரு அர்த்தம் மிகுந்த ஒரு பாடல் அது. போன தரம் வந்து உள்ள ஸ்லோகம் வந்து 183வது லய ஸ்திதி உத்பவேஸ்வர்யை நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம், பாஷ்யத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதன் பூ நம்ம கண்டினியூ பண்ணலாம். பானையை செய்ய குயவன் என்ற சேதனை தவிர மண் என்ற பொருளும் வேண்டும். ரெண்டு விஷயம் வேணுங்க. ஜகத்தின் உற்பத்திக்கு ஈஸ்வரன் என்ற சேதனனை தவிர மண், நீர், நெருப்பு முதலிய பிரகிருதி வஸ்துக்கள் வேண்டுமென்றால் இது எப்படி வந்ததுன்னு நமக்கு சொல்ல வரா. பிரகிருதியும் ஈஸ்வரனையும் விட்டு வேறானதென்று, அதாவது குயவன் வேற மண்ணு வேற, ஒரு பானை வேணும்னா. ஆனா இந்த இடத்துல என்ன ஆயிடுறது அப்படின்னா, இந்த பிரகிருதி என்று சொல்லக்கூடிய இந்த ஜகத்தும் அதனை உருவாக்கிய ஈஸ்வரனும் வேறு வேறு அல்ல. இதுக்கு நம்ம செலந்தியெல்லாம் நம்ம சொன்னோம். செலந்தி எப்படி தன்னுடைய அந்த சலிவா வழியாகவே ஒரு வலைய பின்றதோ, வேற எந்த பொருளையும் அது எடுத்துக்கிறது இல்லை, தனக்குள்ளே இருந்தே எடுக்கிறது. ஈஸ்வரனே சேதனனாகவும் பிரகிருதியாகவும் ஒன்று சேர்ந்து நிற்கிறான் என்பதை தான் இங்க நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு விஷயம் வரும். நம்ம உலக இதுலயே நம்ம இருந்துட்டு இருக்கிறதுனால அப்ப அந்த உலகத்தை இயக்கியவர் இறைவன்னா அந்த இறைவன் எதை வச்சு இயக்கினார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டவுட் வரலாம். ஜனி கர்துகு பிரகிருதிஹி அப்படின்னு, அதாவது பாணினி சூத்திரம், பாணினி சூத்திரம்ங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல 6.2.5 இருக்குது. ஜனி கர்த்துகு பிரகிருதிஹி, இதன் கருத்துப்படி இது என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, பிரகிருதியும் ஜகத்தின் தோற்றத்திற்கு காரணமான அந்த ஈஸ்வரனிடமிருந்து பிறக்கிறது. வேதாந்திகள் இந்த கருத்தை ஈஸ்வரன் நிமித்த காரணமாகவும் உபாதான காரணமாகவும் இருக்கிறான். எல்லா விஷயத்துக்கும் ரெண்டு காரணமும் இருந்தாதான் செய்ய முடியும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா இந்த சிருஷ்டின்னு வர்ற சமயத்துல, ஏன்னா நாமம் என்ன, சிருஷ்டி ஸ்திதின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ நிமித்த காரணமும் ஈஸ்வரன் தான், உபாதான காரணமும் அந்த பகவான் தான். மேலும் ஈஸ்வரன் ஜகத்தாக, இந்த உலகமாக, பிரபஞ்சமாக உண்மையில் மாறுபாடு அடைகிறானான் எனின் அப்படி மாறுபாடும் அடைவதில்லை. ஒருவேளை அவரே அப்படி மாறி வந்துட்டாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். அடைவதாக தோற்றம்தான் உண்டாகிறது. உண்மையில் மாறுபாடு அடைவதற்கு பரிணாமம் சொல்றோம் இல்லையா, ரியல் டிரான்ஸ்பர்மேஷன் இங்கிலீஷ்ல சொல்லுவா, என்றும் மாறுபாடு அடைவதாக தோன்றுவதற்கு விவர்த்தம், அதாவது அப்பேரண்ட் டிரான்ஸ்பர்மேஷன். ரெண்டு விதமான டிரான்ஸ்பர்மேஷன் உண்டு. ரியல் டிரான்ஸ்பர்மேஷன் அப்படியே அதை மாறிடுறது, அப்பேரண்ட்னா மாறினா மாதிரி ஒரு பாவனை என்றும் சொல்லலாம். எள்ளு எண்ணெயாக மாறுவது. இப்ப எள்ளு இருக்குன்னா எள்ளை வந்து நம்ம செக்குல போட்டு அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எண்ணெயாக மாறுவது பரிணாமம். ஏன்னா அந்த எண்ணெயிலேருந்து திருப்பி அந்த எள்ளை எடுக்க முடியாது. ஒரு தடவை எண்ணெயா மாறிடுச்சுன்னா மாறினது தான். ஸோ எள்ளு அந்த நல்ல எண்ணெயாக மாறுவது பரிணாமம். சூரியன் அசையும் ஜலத்தில் பிரதிபிம்ப ரூபமாய் பல சூரியர்கள். ஒரு பானை இருக்கு, பானையில தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. காலையில் நேரத்தில் ஒரு 1000 பானை இருந்தாலும் 1000 பானையில் இருக்கக்கூடிய தண்ணியிலையும் 1000 சூரியர்கள் பிம்பமாக அங்கே தோன்றும். அங்க அது பரிணாமம் கிடையாது.
அதாவது பல சூரியர்களாக அங்கு தோன்றுவது விவர்த்தம். அதாவது அது வந்து அப்பேரண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த நேரத்துக்கு தெரியும், அவ்வளவுதான். அதை எடுத்துட்டோம்னா மறுபடியும் சூரியன் அதில் தெரியாது. ஸோ எந்த இடத்துல ரியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அப்பேரண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஈஸ்வரன் ஜகத்திற்கு விவர்த்த காரணமாகவே இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஆழமான நாமம் இந்த நாமம். அதனால இதுக்கு நிறைய விஷயங்களை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். நம்ம பகவத்கீதையில இதற்கு வந்து பாட்டும் இருக்கு, அந்த பாட்டையும் நாம இதை பார்க்கலாம் இந்த இடத்துல. யத பிரவிற்த்திர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யஸ்ச சித்திம் விந்ததி மானவ. எந்த பரம்பொருளிலிருந்து சகல பிராணிகளும் உண்டாயினவோ, எந்த பரமாத்மாவினால் இந்த உலகம் பிரபஞ்சம் முழுமையும் நிறைந்துள்ளதோ, அந்த ஈஸ்வரனை பரமாத்மாவை தன்னுடைய இயல்பான கடமைகளினால் வழிபட்டு மனிதன் பரம சித்தியை அடைகிறான். ரொம்ப அருமையான பாடல். இறைவனை அடையணும்னா நம்மளை படைச்ச இறைவனை நாம வழிபாடு செய்தே அடைய முடியும். அவர் யாரு? நம்ம எல்லாம், நம்மனா நம்மளை மட்டும் கிடையாது, 84 லட்சம் யோனிகள், அந்த ஸ்பீஷிஸே 84 லட்சம் இருக்கு. அப்போ எத்தனை விதமான உயிரினங்கள் இருக்கு, ஒவ்வொரு ஸ்பீஷிஸ்லையும் எவ்வளவு இருக்கும். ஒரு பூச்சின்னு எடுத்தா எத்தனை லட்சக்கணக்கான பூச்சி இருக்கும். மக்கள் மானிடன் எடுத்தாலே நமக்கு 900 கோடின்னு சொல்றோம் நம்ம பாப்புலேஷன் நமக்கு தெரிஞ்சு. இப்ப அதே மாதிரி இதுல என்ன சொல்றான்னா, மையேவ சகலம் ஜாதம் மயி சர்வம் பிரதிஷ்டிதம் மயி சர்வம் லயம் யாதி தத் பிரம்ம அத்வயம் அஸ்மி அகம். ரொம்ப அழகான கைவல்ய உபனிஷத்துல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, ரொம்ப அழகான பாட்டு. மையேவ சகலம் ஜாதம் மயி சர்வம் பிரதிஷ்டிதம் மயி சர்வம் லயம் யாதி தத் பிரம்ம அத்வயம் அஸ்மி அகம். என்ன அர்த்தம் சொல்றான்னா, என்னிடத்திலிருந்தே, அந்த இறைவனிடத்திலிருந்தே அனைத்தும் தோன்றியது, என்னிடத்திலே அனைத்தும் நிலை பெற்றுள்ளது. அங்க ஸ்திதி, அனைத்துமே என்னிடத்தில் ஒடுங்கவும் செய்கிறது, லயம். நான் அந்த பரமாத்மா இரண்டற்ற பரமா பிரம்மனாகவே, அதனாலதான் அத்வயம்னு ஒரு வார்த்தை அதுல வந்தது. நான் அந்த இரண்டற்ற பிரம்மனாகவே இருக்கிறேன். நம்ம லலிதாஷ்டோத்திரத்துல கூட சிருஷ்டி ஸ்திதி திரோதான சங்கல்பாயை நமகா அப்படின்னு ஒரு நாமமும் இருக்கு அம்பிகைக்கு. அது 108 நாமங்கள், அது ஒரு நாமம். பிரளய சாட்சிண்யை நமகான்னு லலிதா சகசிரநாமத்திலே ஒரு நாமம் இருக்கு. திருமந்திரத்துல 2561வது இருக்கிற ஒரு பாடலும் நம்ம இங்க ஒரு ஒப்புமையா நம்ம சொல்லலாம். திடர் இடை நில்லாத நீர் போல ஆங்கே உடலிடை நில்லா உருபொருள் காட்டி கடலிடை நில்லா களம் சேருமா போல் அடல் ஏறி வண்ணனும் அங்கு நின்றானே. அர்த்தமாக என்ன அர்த்தம் சொல்றான்னா, மேடான பகுதியில் நீரானது தங்காது, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல இந்த சரீரத்தில் பொருந்து நில்லாமல் ஓடும் உள்ளத்தில் திரு அருளை சேர்த்து வைத்து கடலில் சற்றும் நில்லாமல் வேகமாக கடந்து செல்லும் மரக்கலம், இப்ப கப்பல்னு வச்சுக்கலாம், மரக்கலம் அல்லது கப்பல் கரையை சேர்வது போல இந்த பிறவி கடலில் நிறுத்தாமல் உயிர்களை, நம்மை போன்ற மானிடர்களை பதம் சேர்ப்பதற்கு அந்த பரதத்துவம் சிவபெருமான் சிவசக்தி ஐக்கியம் எப்படி வேணா வச்சுக்கலாம், அந்த பரதத்துவமானது வெளிப்படுகிறது. சோ நம்மை உருவாக்கியவர் அவர் தான் தெரியும், நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறவரும் அவர் தான் நமக்கு தெரியும், நாம் யார்கிட்ட போய் லயமாக போறோங்கிறதும் தெரியும். ஸோ இத்தனை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பரதத்துவத்தின் மேல நாம பக்தி செலுத்தாமல் இருப்பது எதற்காக? எப்படி நாமளே நமக்குள்ள ஒரு கேள்வி போட்டுக்கலாம். இன்னும் என்ன நமக்கு தெரியறதுக்காக why we are waiting அப்படிங்கிற ஒரு சின்ன கொஸ்டினும் நம்ம இந்த இடத்துல போடலாம். ஏன்னா இது எல்லாமே சொல்றது என்ன, அந்த பரதத்துவம் தான் இந்த உலகத்தினையே உருவாக்கியது, இனியும் உருவாக்க போகிறதும் அதுதான், உருவாக்கியதும் அதுதான். ஸோ இதுல வந்து புதுசா ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அப்போ நம்மளுடைய மனதானது இந்த 24/7 இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து இறைவனுடைய பாதங்களில் செலுத்தி அந்த எவ்வளவு சீக்கிரமா அட் the earliest அந்த இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இங்க ரொம்ப முக்கியம். இதுல இன்னொரு பகவத்கீதையும் நமக்கு அதுல இருக்கு, அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். கதிர்பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுகிருத் பிரபவக பிரளயக ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம்.
அடையத்தக்க பரமபதம் காத்து போஷிப்பவன், எல்லோரையும் ஆள்பவன், நல்லன தீயன ஆகியவற்றை பார்ப்பவன், அனைத்திற்கும் இருப்பிடம், எல்லாவற்றிற்கும் புகலிடம், அபயம், எல்லாவற்றிற்கும் புகலிடம், கைமாறு எதிர்பாராமல் உதவி புரியும் நண்பன், அகில உலகமும் தோன்றுவதற்கு ஒடுங்குவதற்குமான ஒரு மூல காரணம், நிலையாக தாங்குமிடம், நிதானம். அதாவது பிரளய காலத்தில் அனைத்து உயிரினங்களுமே நுண்ணிய வடிவில் லயமடையும் இடம், அழிவில்லாத விதை ஆகிய இனைத்தும் நானேன்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அந்த பர தத்துவம் தான் என்பதையும் நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாம அதுக்கேற்ற மாதிரி இல்லை, ஸ்திதி இருக்கு, சிருஷ்டி இருக்கு, லயம் இருக்கு. இந்த மூணு விஷயங்களும் ஆராயக்கூடிய இடமாக இருக்கிறது. இதுக்கு கனகதாரா ஸ்தோத்திரத்துல ஒரு அருமையான அந்த ஒரு விளக்கமான பாட்டு இருக்கு, கேட்பதற்கும் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்பவும் மிக மிக பிடித்தமான வரி அது. கீர்தேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளயகேலிஷு சம்ஸ்திதாய பிரளயகேலிஷு சம்ஸ்திதாய சிருஷ்டி ஸ்திதி பிரளயகேலிஷு சம்ஸ்திதாய தஸ்யை நமஸ் த்ரிபுவனைக குரோஸ்தருண்யை. அந்த அம்பிகை தான் வந்து இதுக்கெல்லாம் காரணமா இருக்கா, அவளை நான் வந்து வணங்குறேன் என் தலையால் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய விளக்கமாகவும் இருக்கு. இந்த சிருஷ்டி ஸ்திதிங்கிறது வந்து ரொம்ப எல்லா உபனிஷத்துகளையும் ரொம்ப டீட்டெயில்டா ஆராயப்பட்ட ஒரு விஷயம். பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல இதுக்கு வந்து விளக்கம் இருக்கு. 7வது அத்தியாயத்துல 6வது பாட்டும் இதே தான் சொல்றது. ஏதத்யோனீனி பூதானி சர்வாணி இதி உபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதஹ பிரபவக பிரளயஸ்ததஹ. ரொம்ப அருமையான அர்த்தம். ஏதத்யோ நீனி பூதானி சர்வாணி இது உபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதஹ பிரபவக பிரளயஸ்ததா அப்படின்னு இந்த பாட்டு முடிகிறது. இந்த அளவுல நாம் அந்த சிருஷ்டி ஸ்திதியை வந்து நம்ம அதனுடைய இயக்கங்களை பற்றியும் நம்ம ஆராய்ஞ்சிருக்கோம். நிறைய லலிதா சகஸ்ரநாமத்திலையும் இதுக்கு நம்ம வந்து பாஷ்யமாகவும் நிறைய சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த நாமங்கள் இல்லாமல் எந்த ஸ்தோத்திரமும் இருக்கவே இருக்காது. அடுத்ததாக இருக்கக்கூடியது 184வது நாமம் லாஸ்ய தர்சன சந்துஷ்டாயை நமக. முதலே சொல்லியிருக்கோம், லாஸ்யம் என்பது பெண்கள் ஆடக்கூடிய நளினமான நடனம். தாண்டவம் அப்படின்னா ஆண்கள் ஆடக்கூடிய அந்த அசைவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆடியது தாண்டவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? லாஸ்யம் எனும் ஸ்திரீகளின் நாட்டியத்தை கண்டு மகிழ்பவள். ஆடவரின் நடனம் தாண்டவம் எப்பவும் நான் சொல்லியிருக்கோம். பெண்களின் நளினமான நடனம் அந்த லாஸ்யம். ஏன்னா லாஸ்ய பிரியாயை நமகான்னு நம்மளுடைய லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு நாமம் இருக்கு. அந்த நாமமும் அதேதான். லாஸ்யத்து மேல அவளுக்கு ரொம்ப பிரியம். அதுவும் பக்தியால் மிகுந்து அந்த பெண்களானவர்கள் கூடி ஆடும் பொழுது அவளுக்கு வந்து அதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அம்பிகைக்கு. லாஸ்ய தர்சன சந்துஷ்டாயை நமகாங்கிறது நாமம். ஊர்வசி ரம்பை முதலிய தேவ ஸ்திரீகள் தேவதாசிகள் முதலியோரால் தாள கானங்களுடன் செய்யப்படும் நாட்டியத்தை கண்டு களிப்பதால் சந்தோஷம் அடைபவள். இதெல்லாம் நாம வந்து ஓமை ஓமையமா தான் எடுத்துக்கணும் எப்பவுமே. ஏன்னா அம்பிகை தான் நம்மளை ஆட வைக்கிறதே அம்பை தான். ஆடல் கலைக்கு அரசியே அந்த அம்பிகை தான். தன்னுடைய பக்தர்கள் அந்த ஆடல் பாடல்னால ஆடும் பொழுது அந்த பக்தியினால் மிகும் பொழுது தானும் சந்தோஷிக்கிறான் தான் இந்த இடத்துல அர்த்தமா எடுத்துக்கணும். இவ்வித நாட்டியம் பராசக்தியை பூஜிப்பதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம மந்திரத்தால சொல்றோம், அர்ச்சனை பண்றோம், பூஜை பண்றோம், கோவிலுக்கு போறோம். அதே மாதிரி இதுவும் ஒரு விதமான வழிபாடு. ரெண்டாவது அர்த்தமா என்ன சொல்றான்னா, பிரபஞ்ச லீலையை கண்டு ஆனந்தம் அடைபவள். இதுவே அவளுக்கு ஒரு நடனமா இருக்கான். இந்த பிரபஞ்ச லீலையே அம்பிகையை பொறுத்த வரைக்கும் ஒரு லாஸ்யமா கூட இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். என்ன விவரிக்கிறான்னா, எப்படி அரசனானவன் வேட்டை முதலிய வினோதங்களை ரசிப்பதால் அனுபவிப்பதால் ஆனந்தம் அடைகிறான். ஏன்னா அந்த காலத்து ராஜாலாம் ஒரு இயர்ல ஒரு சர்டன் பீரியட்ல வந்து வேட்டைக்கு போவான். அதை போல பராசக்திக்கு பிரபஞ்ச நிகழ்ச்சிகளினால் யாதொரு பயனும் இல்லை. இப்ப அம்பாளை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்ச நிகழ்ச்சியில என்ன நடந்தாலும், ஏன்னா அவ என்ன ரூபம், அவ சாட்சி ரூபமா இருக்கா. அந்த சாட்சி ரூபமா இருந்து இந்த நிகழ்ச்சிகளால் அம்பிகைக்கு எந்த பலனும் இல்லாதிருக்கினும் பிராணிகள் அஜ்ஞான சோகமே மோகாதிகளினால் செய்யும் விஷயங்களை மன விகாரத்தினால் விளையும் முகம் முதலிய அங்க விகாரங்களாகிய நிருத்தியம் போன்ற பாவனைகள். நம்ம என்ன பண்றோம்? நடனம் பாடுறதுல எதுக்காகிறோம்? நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும், நம்மளுடைய சோகங்கத்திலிருந்து கொஞ்சம் வெளிவரணும்னு சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக கூட நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய லௌகீகமா நடக்க பார்க்கிறப்போ நிருத்தியம் போன்ற பாவனைகள் எல்லாவற்றையும் பற்றற்று சம நிலையுடன் கண்டு கழிக்கிறாள். அம்பிகை அதை பார்க்கும் பொழுது அம்பிகைக்குள்ள எந்த விதமான விகாரமும் கிடையாது. ஆடுபவர்களுக்கு விகாரம், மன விகாரம் இருக்கும், முகத்துல வந்து வித்தியாசமான பாவனைகள் இருக்கும், பாடல்ல வித்தியாசம் இருக்கும். ஆனா அதை கண்டுகளிக்கக்கூடிய அந்த சாட்சி பாவத்தில் உள்ள அம்பிகைக்கு ஒரு சமநிலைதான் உள்ளது என்பதையும் இங்கு பொருளாக கொள்ளலாம். ஈஸ்வரியாதலால், அவள் மகேஸ்வரி இல்லையா, மகேஸ்வரியா இருப்பதால் அரசன் எவ்விதம் ஒவ்வொருவனுக்கும் அவன் திறமையின் அளவுக்கு தகுந்தபடி பரிசு வழங்குவானோ அதை போல அவனவன் கர்மாவுக்கு வினைக்கு தகுந்தபடி தக்க பலனையும் அளிக்கிறாள் என்ற பொருளையும் இந்த லாஸ்ய தர்சன சந்துஷ்டாயை நமகாக்கு அர்த்தமாக நாம எடுத்துக்கலாம். இந்து புராணங்களில், இப்ப புராணத்துக்கு வரோம். புராணம் நமக்கு எப்படி சொல்றான்னு பார்ப்போம். இதே லாஸ்யாவை இந்து புராணத்தில் எப்படி சொல்றான்னு பார்ப்போம். இந்து புராணங்களில் லாஸ்யா என்பது பார்வதி தேவி, அதாவது அம்பிகையால் நிகழ்த்தப்பட்ட ஆடல் கலையை குறிக்கிறது. இது மென்மையானது, ரொம்ப மென்மையான நளினமான நடனக்கலை மட்டுமல்லாமல் நளினம் கூடிய அழகானதும் கூட விவரிக்கப்படுகிறது அப்படின்னு புராணங்களை சொல்றாங்க. அழகாகவும் இருக்கும், நளினமாகவும் இருக்கும், மென்மையாகவும் இருக்கும் லாஸ்யா என்று சொல்லக்கூடிய நடனம். அந்தந்த மண்ணின் இயல் இசை நாட்டிய கலைகள் அனைத்துமே லாஸ்யத்தின் வழிவந்த. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் பரதக்கலை சொல்றோம், சில இடங்கள்ல குச்சிப்புடி நடனம்னு சொல்றா, சிலர் வந்து கதகளின்னு சொல்றா. எல்லாம் ஒவ்வொரு மண்ணிற்கு ஏதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அனைத்துமே அதுக்கூட அடிப்படை எதா இருந்திருக்கு, இந்த லாஸ்யம் என்று சொல்லக்கூடிய நடனம் தான் இருந்திருக்கு. கதக், கதகளி, ஒடிசி, குச்சிப்புடி, சாத்ரியா, மணிப்புரி, கூமர், யக்ஷகானா, விலாசினி, மோகினி ஆட்டம் என பல வகையாக இந்த லாஸ்ய தரிசனங்கள் அப்படியே மாறி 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 வந்திருக்கு. ஆடல் இலக்கணம் பெற்ற நடனங்கள் பரத சாஸ்திரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம இன்னைக்கும் பரத சாஸ்திரம் எவ்வளவுதான் அந்த பழைய காலம் மாதிரி இல்லாட்டாலும் நாம் பார்த்துக்கூட இப்ப நம்மளுடைய குரூப்லேயே கூட குழந்தைகள் பரதநாட்டியம் ஆடுறதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம், ஆன்லைன்லேயே பார்த்துருக்கோம். ஆடல் இலக்கணம் பெற்ற நடனங்கள் பரத சாஸ்திரம். அதுல எத்தனை ஸ்லோகம் இருக்கு? 6000 ஸ்லோகங்களும் அதிகாரங்கள் எவ்வளவு இருக்கு? 36 அதிகாரங்களையும் உள்ளடக்கிய பரத முனிவரால் இயற்றப்பட்டதுதான் அந்த பரத சாஸ்திரம். அந்த பரத சாஸ்திரம் அதற்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் வந்து அவ செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு அபிராமி அந்தாதின்னு ஒரு பாட்டு நம்ம வந்து ஒரு ஒப்புமையாக இங்க சொல்லலாம். லாஸ்ய தர்சனம் என்பது அம்பிகையினுடைய நடனம் என்பதை இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். குயிலாயிருக்கும் கடம்பாடவிடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. அம்பிகையை பத்தி நம்ம அபிராமி பட்டர் பாடுறப்ப இது வந்து நம்மளுடைய 99வது பாடலாக அபிராமி அந்தாதியில் இது இருக்கு. என்ன சொல்றாருன்னா, அன்னையே அபிராமியே, அன்று கைலயங்கிரி தலைவனாகிய சிவபெருமானுக்கு மணம் முடித்த அந்த ஹிமவான் மலையரசனுடைய மகளே, கடம்ப வனத்தில் உறைந்த குயிலே, இமயமலையில் தோன்றிய அழகிய மயிலே. மயில்னாலே நம் நடனத்துக்கு சொல்லணும்னா மயிலை சொல்லுவோம். இமயமலையில் தோன்றிய அழகிய மயிலே, ஆகாயத்தில் நிறைந்திருப்பவளே, தாமரை மீது அன்னமாக அமர்ந்திருக்கும் திருக்கோலத்தை உடையவளே. நம்ம கோவில் எல்லாம் நிறைய கோவில் நீங்க இப்ப சொன்ன எல்லாத்தையுமே பார்த்துருக்கலாம். மதுரையில வந்து குயிலாகவும், இமயத்தில் வந்து மயிலாகவும், சிதம்பரத்தில் ஞான சூரிய ஒளியாகவும், திருவாரூரில் அன்னமாகவும், எல்லாமே அம்பிகையினுடைய ரூபம்தான். அந்த அம்பிகை விளங்குகிறாள் என்பது வழக்கம். வழக்கல்ல நம்ம சொல்றது. அந்தந்த இடத்துல போனோம்னா இந்தந்த ரூபமாக அம்பிகை இருப்பா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அம்பிகை வந்து நடனம் மட்டும் கிடையாது, ஆடல் பாடல் இது போல. ஏன்னா பாடலுன்னு சொல்லக்கூடிய பாடலை ரசிக்கிறாள் அப்படிங்கிற ஸ்லோகமும் இதுலயே இருக்கு. நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த அபிராமி அந்தாதி பாட்டில் நம்ம சொல்லக்கூடியது புரிஞ்சக்கூடியது என்னன்னா, அம்பிகையினுடைய ரூபமானது எல்லா கலைகளிலுமே அவருடைய சக்தியான மிளிர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அர்த்தம். தாயுமான சுவாமி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அவருடைய பாடல் இல்லாம எந்த ஸ்லோகத்தையுமே நம்ம முடிக்க முடியாது. பூரணி புராதனி சுமங்கலை சுதந்தரி பராந்தகி திரயம்பகி எழில் புங்கவி விளங்கு சிவசங்கரி சகசிரதள புஷ்பம் இசை வீற்றிருக்கும் நாரணி மன அதீத, மனதுக்கு அப்பாற்பட்டவன், மன அதீத நாயகி குண அதீத நாதாந்த சக்தி என்றும் உன் நாமமே உச்சரித்திடும் அடியர் நாமமே நான் உச்சரிக்க வசமோம். ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே, பின்னையும் கன்னி என மறை பேசும் ஆனந்த ரூப மயிலே, வாரணியும் இரு கொங்கை மாதர் மகள் கங்கை புகழ் வளமருவு தேவை அரசே, வரை ராசனுக்கு இரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண் உமையே. தாயுமானவருடைய மலைவளர் காதலின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு. அதுல எல்லா பாட்டுமே இப்படிதான் முடியும். வரை ராசனுக்கு இரு கண்மணியாய் உதித்த மலை வளர் காதலி பெண் உமையே. ரொம்ப அழகான பாட்டு. என்னென்ன ரூபம் அம்பிகைக்கு இருக்கோ எல்லாவற்றையுமே தாயுமான சுவாமி ரொம்ப ரசிச்சு மனமுருகி அவர் நமக்கு சொல்வார். ஸோ அது படிப்பதற்கும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும், கேட்பதற்கும் ரொம்ப அருமையான, ஏன்னா சிம்பிள் லாங்குவேஜ் தான். இதற்கு வந்து எந்த விதமான அர்த்தமும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கேட்கும் பொழுது நம்மளுடைய மனதில் பதியும் அளவிற்கு தான் இது இருக்கு. இந்த அளவுல நம்ம லாஸ்ய தர்சன சந்துஷ்டாயை நம்ம முடிச்சுக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.